spiritual jothidam TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாதர் இப்போ நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மார்த்த தெய்வமான மகா காளியை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் சொல்லப் போகின்ற இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பொதுவாக 9 கிரகங்களிலே சூரியன் முதலாக 9 கிரகங்கள் இருக்கிறது. அப்பேற்பட்ட வகையிலே அந்த சூரியனும் சனீஸ்வரன், சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டு பெற்றிருக்கு. அந்த சனீஸ்வரனும் எப்பொழுதுமே இந்த சூரியன் சனியும் இரண்டும் பகை கிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட வகையிலே இப்பொழுது வரும் காலிலே வருகின்ற 13.02.2024 முதல் 13.03.2024 வரை சரியாக ஒரு மாத காலம், அதாவது மாசி மாதம், தமிழ் மாதத்தில் பார்க்கும்போது மாசி மாதம் முழுவதுமாக அந்த சூரியனாகப்பட்டவர் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு செல்கிறார். அந்த கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் வீற்றிருக்கிறார். அப்பொழுது இந்த சூரியனும் சனியும் இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது இந்த 12 ராசிகளுக்கும் என்ன பலன்கள் கிடைக்கும், பொதுவான பலன்கள் என்ன என்றதை விரிவாக நான் சொல்ல இருக்கிறேன். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இப்பொழுது பொது பலனை சொல்கிறேன். ராஜகிரகம் என்ற வரிசையிலே சூரியன் அழைக்கப்படுகிறார். அப்பேற்பட்ட சூரியன் சிம்மத்துக்கு அதிபதி, சிம்ம ராசிக்கு அதிபதி. அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சிவன் அம்சம் கொண்டவர், சிவன் அம்சம் கொண்டவர் அந்த சூரிய பகவான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வரர் பகவானுடைய கும்பம், கும்பம் என்பது சனியோட வீடு. மகரம் கும்பம் இரண்டும் சனியோட வீடு. அதிலே கும்பத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். அந்த சனி பகவானுடன் இணைந்திருக்கிறார். இப்பொழுது இணைந்திருக்கிறார். இணைந்திருக்கும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் நாட்டுக்கு நடக்கப் போகிறது, பொது பலனாக சொல்லப் போகிறேன். சூரியன் சனி சேர்க்கை மிகவும் ஆபத்தானது என்று சொல்லப்படுகிறது. அது பகை பெற்ற கிரகங்கள். பகை பெற்ற கிரகங்கள் பார்க்கும்போது ஒருவருடன் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். சதா சர்வகாலமும் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். அந்த போர்க்குணம் கண்டிப்பாக நாட்டு மக்களிடையே இந்த காலகட்டங்களிலே வந்திருக்கும். ஒருவர் மேல் ஒருவர் குறை சொல்லிக் கொள்வது, ஒருவர் மேல் ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வது, இதற்கு அடுத்தபடியாக சண்டையிட்டுக் கொள்வது, சச்சரவை வளர்த்து கொள்வது, இதெல்லாமே நடக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கை மக்களிடையே. மக்களிடையே மட்டுமல்ல, ஆன்மீக பெரியோர்கள், கலைஞர்கள், அரசியல்வாதிகள், இப்பேற்பட்ட பிரபலமானவர்கள் இவர்களெல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே சண்டையிட்டுக் கொள்வார்கள், கண்டிப்பாக சண்டையிட்டுக் கொள்வார்கள். இதுவும் அல்லாமல் இந்த சூரியன் சனி சேர்க்கை மிகவும் பொல்லாத என்று சொல்லப்படுகிறது. எந்த வகையில் என்று பார்த்தால், சூரியன் வந்து நெருப்பு கிரகம், சனி வந்து மழை கிரகம், மழைக்கோள் மழை கிரகம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது இரண்டும் சேரும் பொழுது மிகவும் கடுமையான பலன்கள் மக்களிடையே ஏற்பட இருக்கிறது. எப்படி என்றால், நீர் வற்றி போகும் அளவிற்கு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர இருக்கிறது. அது உடலிலே நோயாக உண்டாகலாம், அல்லது குடிநீர் பற்றாக்குறை ஏற்படலாம். நீர் இருக்கும் இடமெல்லாம் நீர் குறைந்து அதனுடைய பற்றாக்குறை ஏற்பட்டு மக்களுக்கு கஷ்டங்கள் நேரலாம். இதெல்லாம் நடக்கும். அதே போல் சூரியனால் நெருப்பால் விபத்து ஏற்படும். பல வகையிலே தீயால் பல காடுகள் வனங்கள் எல்லாம் அழியக்கூடும். அங்கங்கே உள்ள ஆலயங்களிலே ஹோமம் வளர்த்து விசேஷ அபிஷேகங்கள், நல்லா கேட்டுங்க, விசேஷ அபிஷேகங்கள் செய்யணும். இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து ஹோமங்கள் வளர்த்து இறை வழிபாடை மக்களிடையே பரப்பி வந்தால் இந்த சூரியன் சனி சேர்க்கை பலன்கள் குறைந்து மக்களுக்கு நல்லதை தான் செய்யும் என்பதை இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கொண்டு, இது பொதுவான பலன்களாக சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக கும்பத்தில் ஏற்பட்டிருக்கும் அந்த சூரியன் சனி சேர்க்கை பலன்கள் தான் சொல்ல போகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது மேசராசிக்கு பார்க்கணும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு பயப்படக்கூடிய அவசியம் இல்லை. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே தான் சூரியனும் சனியும் சேர்க்கை பெற்றிருக்கிறார்கள். அப்போது பாப கிரகங்கள் 3, 6, 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ராசிக்காரர்களுக்கு தப்பி தவறியும் கூட கஷ்டத்தை கொடுப்பதில்லை, மாறாக நன்மைத்தான் செய்வார்கள். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இந்த மேஷராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துல இந்த சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. அப்போது இதனால் என்ன பலன்கள் ஏற்படும் கேட்டிங்கனாக்கா, மேஷராசிக்காரங்களுக்கு நல்லா கேட்டுங்க, சூரியன் 11இல் இருப்பதால் பெரியோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும், பிரபலங்கள் மூலியமாக நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். இருந்தாலும் கூட சனி இருக்கிறனால் அந்த வாய்ப்பை வந்து தட்டி பறிக்கிறதுக்கும் வழி இருக்குது. அதனால் இறை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த ஒரு மாத காலத்திலே அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை நான் பின்வரும் பதிவிலே சொல்ல இருக்கிறேன். இதேபோல் அந்த சனியாகப்பட்டவரும் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அந்த 11ஆம் இடத்தில் இருக்கும்போது மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல இயற்கை வழங்கும் மூலிமா லாபங்கள் கிடைக்க இருக்கிறது. லாபம் முன்னோர்கள் மூலிமா நல்ல அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க இருக்கிறது. இதுமில்லாமல் நீங்கள் வந்து ஒரு தொழிலை விருத்தி பண்ணணும், ஒரு விஸ்தரிப்பு செய்யணும், வியாபாரத்தை பண்ணணும்னா இந்த காலகட்டத்தில் பண்ணலாம். பண்ணும்பொழுது ஏனென்றால் சூரியன் கொடுப்பதை சனி தடுப்பார், சனி கொடுப்பதை சூரியன் தடுப்பார். இப்படி மாறி மாறி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம இறை வழிபாடை குறித்து அதை செய்து நம்ம வழிபட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அந்த இறை வழிபாடு செய்பவர்களுக்கும் அந்த நவகிரகங்களுக்கு உண்டான பரிகாரத்தை செய்பவர்களுக்கும் அவர்கள் துன்பத்தை விளைவிக்க மாட்டார்கள், மாறாக நன்மைத்தான் செய்வார்கள். இதுதான் சாஸ்திர விதி. அதுக்கு தான் அந்த பரிகாரங்கள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரம் என்பது ஒன்று கிடையாது, அது வந்து ஜோதிட சாஸ்திரம் இல்லை. இருந்தாலும் நம் முன்னாடியே வாழ்ந்த முன்னோர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். பரிகாரம் என்பது எளிமையான பரிகாரம் தான். அந்தந்த தெய்வங்களுக்கு, அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான தெய்வங்களுக்கு அந்தந்த ஆலயங்களுக்கு சென்று விளக்கேற்றுவது, அர்ச்சனை செய்வது, அபிஷேகம் பண்ணுவது, ஹோமங்கள் வளர்ப்பது, இதெல்லாமே பரிகாரங்கள் தான். பாதுகாப்புக்கு எந்திரங்கள் வீட்டிலே வைத்துக் கொடுப்பது, உடலிலே தாய் தணிந்து கொள்வது, எல்லாமே பரிகாரங்கள் தான். இதெல்லாம் வந்து உண்மையாகவே 100% நல்ல பலனை கொடுக்கும். அது எப்படி என்றால், அந்த பரிகாரம் சொல்பவரும் சரி, பரிகாரம் பெறுபவரும் சரி, ஒரே மனதோடு ஒரே சிந்தனையோடு அதை அனுபவிச்சு, அதாவது இந்த பரிகாரம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளேயே முடிவெடுத்து எந்த விதமான ஆசாபாசம் இடம் கொடுக்காம அதே சிந்தனையோடு இருந்து அந்த பரிகாரத்தை செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த பரிகாரம் பலன் தரும். இதுக்கு மாறாக தான் எல்லாருமே செஞ்சிட்ருக்காங்க. அதனால தான் பரிகாரம் பலன் தர்றதில்லை. அதை கவனிக்காமல் போடுறாங்க, ஏதோ ஒரு வேலையை சிந்தனையில் இருந்துக்கிட்டு அந்த பரிகாரத்தை செய்கிறாங்க. இதை வந்து கூட பக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்டலாம் சொந்தக்காரெல்லாம் சொல்லிட்டு தான் அந்த பரிகாரத்தை செய்கிறாங்க. இதெல்லாம் சொல்லக்கூடாது. யாரிடம் சொல்லாமல் செய்யணும், ஒரே சிந்தனையோடு செய்யணும், அப்போ தான் அந்த பரிகாரம் பலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த 11ஆம் இடத்துல இருக்கனால நன்மை தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இந்த சூரியன் சனி சேர்க்கை இல்லையா, இது ரொம்ப பொல்லாததுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் சூரியனுக்கு அம்சமானவர் சிவன். அப்போ சிவன் வழிபாடு இந்த ஒரு மாத காலம் நீங்கள் வச்சுக்கணும். தொடர்ந்து சிவ வழிபாடு வச்சுக்கலாம், கோயிலுக்கு போயிட்டு வரலாம், பிரதோஷத்தில் கலந்துக்கலாம், சோமவார விரதம் சொல்லப்படுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பௌர்ணமியில் அமாவாசையெல்லாம் சிவனை வழிபடலாம், லிங்கம் இருக்கிற கோயிலில் போய் வழிபட்டு வரலாம், அம்பன் வழிபடலாம். சனிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆஞ்சநேயர் வழிபடலாம், ஆஞ்சநேயர் வந்து விஸ்வரூப ஆஞ்சநேயர் வழிபடலாம், பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்காங்க. இது மாதிரி சக்தி வாய்ந்த தெய்வங்களே சக்தி வாய்ந்த உருவங்கள் அவதாரங்கள் பெற்றிருக்காங்க. அந்த மாதிரி வழிபாடு பண்ணிங்கன்னா, ஏன்னா இது அந்த மாதிரி கிரக சேர்க்கை இது, அதனால் விஸ்வரூப ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர் இவங்களாம் வழிபட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அதிலே கணபதி பாருங்கள், கணபதிக்கும் அந்த சனீஸ்வரனுடைய பரிகாரத்துக்கு சொல்லப்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஐந்து தலை கணபதி, ஹேரம்ப கணபதி, இந்த மாதிரி 16 வகை கணபதிகள் இருக்காங்க. அவங்களாம் சுயத்து வழிபட்டு வரலாம். விசேஷமான வினை தீர்த்த விநாயகர் அப்படி சொல்கிறாரு, அந்த மாதிரி விநாயகர் வழிபட்டு வரலாம். இதெல்லாம் வந்து இந்த எப்படி உக்கிர தெய்வ வழிபாடுன்ற போது இந்த பாப கிரகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான 2 கிரகங்களும் சேருது. இதுதான் முக்கியமான விஷயம். இதனால் இந்த சூரியன் சனி சேர்க்கை வந்து மேசராசிக்காரங்களுக்கு நல்லதான் செய்ய போகுது. 11ஆம் இடத்துல இருக்கனால எல்லா லாபங்களை கொடுக்கும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும், பெரியமான தொடர்பு கிடைக்கும், மூத்த சகோதரர்களால் உதவிகள் கிடைக்கும். இதெல்லாமே கிடைக்கிறது தடையும் படும். அப்போது தான் நீங்கள் பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். பரிகாரத்தை செஞ்சிட்டிங்கன்னா அந்த தடைகள் கண்டிப்பாக விலகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூரியன் சனி சேர்க்கையால் நீங்கள் கண்டிப்பாக பலன் பெறுவீர்கள். அதற்கு நீங்கள் இந்த நான் முன்னமே சொன்ன மாதிரி அந்த சிவ வழிபாடும், அந்த ஆஞ்சநேயர் வழிபாடும், சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை சிவன் வழிபாடு, திங்கட்கிழமை பௌர்ணமி அமாவாசை, இது மாதிரிலாம் செய்யலாம். அமாவாசையில் ஆஞ்சநேயர் வழிபாடு இன்னும் விசேஷமாக சொல்லப்படுது, விநாயகர் வழிபாடும் சொல்லப்படுது. அதனால் இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சூரியன் சனி சேர்க்கை உங்களுக்கு வந்து நல்லது தான் செய்ய போகுது. அதனால் பயப்பட வேணாம். இந்த 11ஆம் இடம்ன்றது மேசராசிக்கு நற்பலன் தான் கொடுக்கும். அதனால் பயப்படாதீங்கன்னு சொல்லி எல்லாம் இல்லை என்னுடைய இறைசக்தியை வணங்கி நீங்கள் எல்லா நலம் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகாவாராகினை வணங்குறேன். ஓம் மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிபூர்ண சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.